Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஜிகே செவன்டி ஃபைவ் கொஸ்டின் உண்டான syllabus analysis video தாங்க பார்க்க போறோம். ஸோ எந்தெந்த டாபிக்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க, எந்தெந்த யூனிட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பிரித்து சொல்ல போறேன். அழகாக கவனிச்சிட்டே வந்துருங்க. ஸோ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலான்றதை சொல்லலாம். இப்போ செவன்டி ஃபைவ் கொஷின்ஸ்ல எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணலான்றதை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்கள் மைண்டில் ஏற்றுக்க வேண்டியது, டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வந்துட்டு உடனே எல்லாத்தையும் படிக்கிறதுலாம் படிக்கக்கூடாது. சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் கோத்ரூ பண்ணி நல்லா படிக்க ஆரம்பிச்சாலே போதும். அப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது சிலபஸ். சிலபஸ்ல எந்தெந்த டாபிக் புக்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கணும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க இப்போ group four group two prepare பண்றீங்கன்னா முக்கியமா கவனிங்க, ஸ்கூல் புக்ஸ் தாங்க ஃபர்ஸ்ட் மெயினா நீங்க எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின் புக்ல இருந்து மட்டும் தான் கேட்கறாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா புக்கை ஃபர்ஸ்ட் எடுத்து படிச்சிடணும். மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சோர்ஸ் போறாங்க. Out source plus current affairs C A. So அப்போ என்னன்னா நீங்க இந்த எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸை நல்லா படிச்சிட்டிங்கன்னா மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸை ஈஸியாக கவர் பண்ணிடலாம் அப்படின்றத நம்ம சொல்லலாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா இப்போ நம்ம சிலபஸை எப்படி கோத்ரூ பண்ண போறோம், எங்கெங்கெல்லாம் எந்தெந்த கொஷின்ஸ் எப்படி எப்படி கேட்பாங்க அப்படின்றது சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸை பார்த்துடலாங்க. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் மூணு யூனிட் எடுத்துக்கிறேங்க. ஒரு ஐம்பத்தைந்து கொஷின் அந்த ஒரு மூணு யூனிட்ல கவர் ஆயிடுது. பாலிட்டி, எக்கனாமிக், யூனிட் சிக்ஸ், இந்த மூணு யூனிட்ல மட்டுமே ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கு. அப்போ பாலிட்டியில எவ்வளவு கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து கேள்விகள் கேட்குறாங்க. எத்தனை கேள்விகள்ங்க? பதினைந்து கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ பதினைந்து கேள்விகளும் எங்கிருந்து கேட்குறாங்கன்னா, அப்போ பதினைஞ்சு கேள்வியில நூறு சதவீதம் வைக்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு எண்பது கொஷின், எண்பது சதவீதம் எட்டு கொஷின்ஸ் எங்கிருந்து வருதுன்னா டேரக்டா பதினஞ்சு கொஷின்ஸ்ல பத்து கொஷின்ஸ் வரைக்கும் எங்க இருந்து கேட்பாங்கன்னா டேரக்டா உங்களுக்கு எங்க புக்ல இருந்தா கேட்பாங்க. அப்போ புக்கு தான் மெயின் சோர்ஸ்ன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாருங்க, அப்படியே ஒரு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்றேன் நான், ஓகேங்களா? அப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் பார்ட்டை நான் எடுத்துக்கிறேன். ஸோ நெறிமுறை கோட்பாடுகள் வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்றேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு, அரசியலமைப்பு நிர்ணய சபை, அதை மொத்தத்தையும் சொல்ல போறோம். ரெண்டாவது முகவுரை. முகவுரைன்னு வந்தாலே நம்ம நேரோடைய குறிக்கோள் தீர்மானம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். ஸோ ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு பாயிண்ட் நீங்க எடுத்துட்டே வந்துட்டே இருக்கலாம். அப்போ சிலபஸ் தெரிஞ்சுச்சுன்னா சிலபஸ்ல யார் எங்க ரிலேட்டட் ஆகுறாங்க அப்படின்றது நீங்க பாத்துக்கலாங்க. தேர்ட் ஒன் பாருங்க, முக்கிய கூறுகள். அப்போ சிறப்பு அம்சங்கள் சொல்லலாமா இந்த இடத்துல? ஸோ நெகிழும் தன்மை, நெகிழாம் தன்மை, எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே இங்க வந்துரும் பாத்தீங்கன்னா முக்கிய கூறுகள்ல வந்துருங்க உங்களுக்கு, சரிங்களா? அப்போ இந்த மூணு பார்ட்டுமே உங்களுக்கு பேஸா வந்துடும். இது எல்லாமே புக்ல இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அடுத்ததான் ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை ஃபுல்லா படிச்சிடலாம். அப்போ என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ அப்ப பாருங்களேன், எப்படியே பிரிச்சிடுறேன். ஸோ இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது முக்கிய கூறுகள் எல்லாமே சொல்லிட்டோம். இந்தியாவுல குடியுரிமை கொடுக்கணும். யாருக்கு? இந்திய குடிமக்களுக்கு. அப்ப குடியுரிமைன்றதும் ஒரு டாபிக் வந்துச்சு. சார் நான் குடியுரிமை கொடுத்துட்டா அது மட்டும் பத்துமா? பத்தாது. என்ன கொடுக்கணும்? அடிப்படை உரிமைகள் கொடுக்கணுமா இல்லையா?
ஸோ அடிப்படை உரிமைகள் நீங்க கொடுத்தா உங்களுக்கு கடமை என்னன்றது தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்கு, ஓகேங்களா, எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா வட்ட வட்டம் எந்த எக்ஸாமா எடுத்துட்டாலும் இந்த டாபிக்ஸ்ல இருந்து வந்துட்டே இருக்குங்க கொஸ்டின்ஸ். அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். ஸோ இது எப்படி படிக்கணும்னா எங்க இருந்து பாரோ பண்ணாங்க, எத்தனை ஆர்டிகல்ஸ் இருக்கு, சரிங்களா, என்னென்ன விதிகள் இருக்கு அப்படின்றத ஃபுல்லாவே படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இது ஒரு கிளான்ஸ் முடிஞ்சிடும். அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க படிக்க வேண்டியது இந்த ஒரு பார்ட்டு தெளிவா படிச்சுக்கணும். ஸோ மெயின் நான் சொல்ற ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக கேட்டுங்க. சிலபஸ் இல்லாம நம்ம என்ன பண்ண முடியாது, டிஎன்பிஎஸ்சியில் நவர முடியாது. செகண்ட், ஸோ அடுத்த பார்ட்டா நான் பிரிக்கிறது என்னன்னா ஒன்றிய நிர்வாகம். ஸோ ஒன்றிய நிர்வாகம்னா நம்ம டைரக்டா வந்துடலாம், குடியரசுத் தலைவர் அந்த டாபிக்ல வந்துடும், ஓகேங்களா. ஒன்றிய நாடாளுமன்றம், இப்போ பாராளுமன்றத்தை பத்தி சொல்லுவாங்க. ஸோ பிரதமர், அமைச்சர்கள், இதெல்லாமே நமக்கு ஒரு கிளான்ஸ் பார்த்து விட்டுடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா மாநில நிர்வாகம். ஸோ அங்க நம்ம குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் பார்த்தோம்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் அப்படின்னு வருவாங்க. அப்போ ஆளுநர் வந்து மாநில சட்டமன்றம், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் இங்கேயும் வரும். மா மேலவே மேலவே, கீழவே இருந்தா கீழவே. அப்போ எல்லாமே எங்க வந்துன்னா இந்த மாநில சட்டமன்றத்துக்குள்ள வந்துருங்க. ஸோ அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ். ஸோ மூன்றாவதா ஒரு அங்கம் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மூன்று அங்கங்கள் சொல்லுவாங்க தெரியுங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பஞ்சாயத்து ராஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் நம்ம என்ன பண்ணணும், கோத்ரூ பண்ணி படிச்சு வச்சுக்கணுங்க. அடுத்ததுங்க, சரி, இவங்க மூணு பேருக்கும் கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ங்க. ஸோ இவங்களுடைய கூட்டாட்சி, இப்போ ரெண்டு நம்மளது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி நாடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு எதனா நமக்கு எதனா ஒரு ஹெல்ப்னா நம்ம யார்கிட்ட போவோம், மத்திய அரசு கிட்ட போய் நிற்போம் அப்படின்னு சொல்றது அந்த கூட்டாட்சி தன்மைகள் வரும். மத்திய மாநில உறவுகள் இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க, மத்திய மாநில உறவுகள் பார்ப்போம். அடுத்தது தேர்தல். ஸோ இவங்க எல்லாருக்குமே என்ன பண்ண போறாங்கன்னா தேர்தல் நடத்துவாங்க. தேர்தலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்கு, மாநில தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்கு. அப்ப இந்திய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, மாநில தேர்தல் ஆணையம் யார் யாருக்கெல்லாம் தேர்தல் நடத்துகிறது அப்படின்றத டீட்டெயிலா படிச்சணும். ஸோ அப்போ படிக்கும் போது என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றுத்தையா நீங்க பிரிச்சு பிரிச்சு படிச்சீங்கன்னா டாபிக் எழுதி அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத நம்ம சொல்லலாங்க. ஸோ நெக்ஸ்ட்டுங்க, இந்திய நீதித்துறை. நீதித்துறை எடுத்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமான நீதித்துறை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தோம் உச்ச நீதிமன்றம், அடுத்தது உயர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டீங்கன்னா நீதித்துறை அமைப்புகள் மூலமா தான் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. சட்டத்தின் ஆட்சி எங்க நடக்குது, நீதித்துறை மூலமா நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க முடிச்சிடலாங்க. அடுத்ததுங்க பொது வாழ்வில் ஊழல். ஆ அப்போ சட்டத்தின்படி ஆட்சி நடந்துச்சுன்னா ஊழல் எதனா ஏற்படுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ரெண்டாவது ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். சார் அது என்ன சார் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஐ, சிபிஐ, சிவிசி அப்படியே இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்க. லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்றது. அப்போ ஊழல் எடுத்தாலே ஒரு பெரிய டாபிக் கவர் ஆயிட்டு தான் பாருங்க உங்களுக்கு. சிபிஐ, சிவிசி, லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்க டாபிக்ஸை உடைக்கணும், உடைச்சு நீங்க கோத்ரூ பண்ணி மெமரி பண்ணிக்கணும்.
No other options. So அப்போ ஊழல் தடுப்பு நடவடிக்கைன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ஆர்டி ஆர்டிஐ கொடுத்தாங்கன்னா ஆர்டிஐ ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள் தான், சிபிஐயும் ஊழல் கண்காணிப்பு அமைப்பு தான். அப்போ எல்லாமே உங்களுக்கு தெரியணும்ன்றது சொல்றேன். நெக்ஸ்ட், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்ற ஒரு டாபிக் வருதுங்க. சார் என்ன சார் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்களுக்கான சிறப்பு திட்டங்கள், ஸ்கீம்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, முதியோருக்கான திட்டங்கள், இது எல்லாமே என்ன ஆகும்னா பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் தான் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, இந்த டாபிக்கும் நீங்க படிச்சுக்கணும். அப்போ அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்த டாபிக் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள்னு கேட்கிறப்போ கண்டிப்பா ஒரு ரோல் பண்ணும் அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நம்ம எதனா ஒரு பொருளை போய் வாங்குறோம், அந்த பொருள் எதனா தப்பா இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம சட்டம் இருக்குன்னா அதுதான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். அப்ப எல்லாமே என்ன ஆகுதுன்னா இதுல கவர் ஆயிடுங்க. அடுத்தது மனித உரிமைகள் சாசனம். ஸோ ஹியூமன் ரைட்ஸ். அப்ப பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு, தமிழ்நாடு லெவல்ல மாநில மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு, அட் the same டைம்ல உலக அளவில் மாநில மனித உரிமைகள் சாசனம்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப இது எல்லாமே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்க தெளிவா பார்க்கணும் அப்படின்றத சொல்லிடலாங்க. ஸோ அப்போ இது ஃபுல்லா முடிச்சது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ரீசெண்டா தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் ஆட்சியல் முறைகளும். அது என்ன சார்? இப்போ நம்ம அரசியல் கட்சிகள் எப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எடுத்துக்கணும். ஒரு தோ தேர்தல் நடக்குதுங்க, என்ன எத்தனை அரசியல் கட்சிகள் இருந்துச்சு, இப்போ எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கு, அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது யாரு, ஸோ அது மட்டும் இல்லாம தேசிய கட்சினா என்ன, மாநில கட்சிகள்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அரசியல் முறைகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. அப்போதான் நம்ம பாலிட்டியில இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆக முடியும். அப்ப பாருங்க, இந்த பார்க்க போறோம் சரிங்களா. அடுத்தது நடப்பு நிகழ்வுங்க. இந்த இடத்துல கடைசியா நான் உங்களுக்கு என்ன வைக்கிறேன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இப்போ சொல்ற நல்லா கேட்டுங்க, எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் இதெல்லாம் வருது, தெளிவா வருது புக்ல, வட்ட வட்டம் எந்த எக்ஸாம் எடுத்தாலும் புக்ல டைரக்டா வருங்க இந்த டாபிக்ஸ்ல இருந்து எல்லா கொஷின்ஸும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா சிலபஸை படிக்காம நம்ம எடுத்து வச்சுட்டு படிக்கிறது. அப்போ சிலபஸை நல்லா படிச்சுட்டு புக்கை எடுத்துட்டு சிலபஸ் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதுன்றத தனித்தனியா பிரிச்சு வச்சு நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகுமே கண்டி டிக்ரீஸ் ஆகாதுங்க. ஸோ அப்போ ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் நீங்க கண்ணை மூடிட்டு போகலாம், எனக்கு பன்னிரெண்டுல இருந்து பத்து கேள்வி தெளிவா போட்டுருவோன்ட்டு அந்த நடப்பு நிகழ்வுகளும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், அதையும் நீங்க ஈஸியா போட்டுடலாங்க. அடுத்ததுங்க செகண்ட் யூனிட் யூனிட் ஃபைவ் இருக்கு, எக்கனாமிக்ஸ். ஸோ நிறைய பேர் சொல்றது சார் எக்கனாமிக்ஸ் எப்படி படிக்கணுன்றதை கேட்டிருப்பீங்க, நம்ம சொல்வோம். பட் ஆனால் சிலபஸ் தெரிஞ்சுக்கணும். அப்போ சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் இந்திய பொருளாதாரம், அப்போ இங்கே ஒரு முறை இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது கேள்விங்க, லட்டு கேள்வின்னு சொல்லுவோம் இதுதான். ஸோ அப்போ இந்த இருபது கேள்வி எப்படி கேப்சர் பண்ணணும்னா ஈஸி புக்கு தான் இதுக்கும். ஸோ எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ பாருங்க இந்த இடத்துல இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம என்ன பண்ணோம், சுதந்திரம் பெற்றோம். சுதந்திரம் பெற்ற உடனே நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, பலம் என்ன, பலவீனம் என்ன, இந்திய பொருளாதார போக்குகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க தான் இயல்புகள். ஸோ அப்போ சுதந்திரம் பெற்ற உடனே எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதுங்க. ரெண்டாவது ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த பன்னிரெண்டு திட்டம் இடையில நிறுத்தப்பட்டது, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அது திட்டக்குழு, நிதி ஆயோக். திட்டக்குழுவிற்கு பதிலாக கொண்டு வரப்பட்ட அமைப்பு தான் எது? நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப பாருங்க, இது ஒரு பார்ட்லயே நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கேள்வி கிடைச்சிது. ஃபர்ஸ்ட் பார்ட்லயே உங்களுக்கு எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கொஸ்டின் இருக்கு, ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் கூட கேட்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆனா இதுல கொஸ்டின் இல்லாம இருக்கவே வாய் இருக்காது. அப்போ நீங்க சிலபஸை பிரிச்சுட்டு புக்ல எங்க இருக்குன்றது தெளிவா பார்த்துட்டா போதுமானது. அடுத்து பாருங்க, செகண்ட் பார்ட்ல வருவாய் ஆதாரங்கள். ஸோ இன்கம் சோர்சஸ் எப்படி வருது நமக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் பட்ஜெட் பத்தி பார்ப்போம், வரி வருவாய் வரியற்ற வருவாய்ன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்தது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த கொஸ்டின் இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. ஆர்பிஐ எப்போ உருவாக்கப்பட்டது, அதனுடைய அமைப்பு முறைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து நிதி ஆணையம். ஸோ இவங்க தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிதியும் பார்த்துக்கணும். நிதி ஆணையம் வந்த உடனே மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி பகிர்வு, அவங்க தான் வந்து சொல்லுவாங்க எவ்வளோ ஃபண்டு போகுது, எவ்வளோ ஃபண்டு கிடைக்குது அப்படின்னு சொல்றது சொல்றது எல்லாமே நிதி பகிர்வுல வரும். சரிங்க சார், நிதியெல்லாம் பகிர்ந்தாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா புதுசா ஒன்று கொண்டு வந்தாங்க, அதுதான் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சொல்லக்கூடியது ஜிஎஸ்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்னுல கொண்டு வந்தா ஜிஎஸ்டி. ஸோ இது வரைக்கும் ஒரு கிளான்ஸ் பார்த்துடணும். ஸோ அப்போ ரெண்டா பிரிச்சுனா பாருங்க இப்பவே. ஸோ இது எல்லாமே எங்க இருக்குன்னா அப்படியே நீங்க டாபிக் வைஸா எழுதிட்டு வந்துட்டு எந்தெந்த புக் சோர்ஸ்ல இருக்குன்றது எழுதினீங்கன்னா ஓகே இந்த டாபிக் இதுல இருக்கு அப்படின்றத நீங்க படிச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க. ஸோ இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல பொருளாதார போக்குகள் நம்ம பாருங்க. இது வரைக்கும் பார்த்தது இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பலம் பலவீனம் பார்த்தாச்சு, இது பார்த்தாச்சு. ஆனா இந்திய பொருளாதாரத்தின் போக்குகள் இப்போ எப்படி ட்ரெண்டிங்ல இருக்கு, வேலை வாய்ப்பு உருவாக்கம் எப்படி வேலை வாய்ப்பெல்லாம் உருவாக்கலாம், அன்எம்ப்ளாய்டு ரொம்ப நம்ம இந்திய பொருளாதாரமே வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சியா பாருங்க. ஆமா, பட் ஆனா நம்ம வளர்ந்துட்டே இருக்கோம் வேலை வாய்ப்பு, அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்தது பாருங்க, நில சீர்திருத்தங்கள், வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள், இது எல்லாமே பாருங்க. சில கொஷின்ஸ் நமக்கு புக்ல கிடைச்சிரும், பட் சிலது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ்ல தான் போய் ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இதை பார்த்துக்கலாம். அடுத்தது தொழில் வளர்ச்சி. ஸோ எப்படி தொழில் வளர்ச்சி, இண்டஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு சொல்லி இதுல இதுவும் புக்ஸ்ல இருக்கு, அப்போ கவர் பண்ணிக்கலாம். அடுத்து ஊரக நலன்சார் திட்டங்கள். ஸோ ஸ்கீம்ஸுங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்குமே டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்குமே சென்ட்ரல் ஸ்கீம், ஸ்டேட் ஸ்கீம் சொல்லிட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஸ்கீம்ஸுமே தெளிவாக படிச்சுக்கணும், இது ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த அந்த ஸ்கீம் தான் மேஜர் ரோல் பண்ணும் உங்களுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டுங்க. ஸோ இப்போ இருக்க இதை இதை நான் மூணாவது போட்டேன்னா ஃபர்ஸ்ட் வருவாய் ஆதாரம் இது வரைக்கும் போட்டுச்சு, நிதி ஆயோக் வரைக்கும் முடிச்சிட்டேன். ரெண்டாவது வருவாய் ஆதாரங்கள் அங்கேருந்து ஆரம்பிச்சு எங்க முடிச்சிட்டேன், சரக்கு மற்றும் சேவை வரியில முடிச்சிட்டேன். மூணாவது பாருங்க, பொருளாதார போக்குகள்ல இருந்து திட்டங்கள் வரைக்கும் முடிச்சிட்டேன். அடுத்தது பாருங்க, மக் சமூக பிரச்சனைகள். கண்டிப்பா இந்த சமூகத்துல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மக்கள் தொகை பெரிய பிரச்சனையா, ஆனா இது பொருளாதாரத்துக்கு பயன்படும், பொருளாதாரத்துக்கு பாதகமா இருக்கும், சாதகமாக இருக்கும். அடுத்தது கல்வி, நலவாழ்வு, வேலை வாய்ப்பு, வறுமை, இதெல்லாமே சமூக பிரச்சனைகள்ல வரும். ஸோ சமூக பிரச்சனைகள் வந்தா நம்ம சமூக நீதியை நிலைநாட்டமா பாருங்க, அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அப்ப சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ சமூக பொருளாதாரத்தின் மேம்பாட்டின் மூலாதாரங்கள் அப்படின்றது முக்கியங்க. ஸோ அந்த நம்ம மேற்படுத்தணும்னா இடஒதுக்கீடுன்னு ஒரு டாபிக் வரும்.
கல்வின்னு ஒரு டாபிக் உள்ள வரும். அது எல்லாமே இங்கே தான் வரும். சார் நம்ம சாதாரணமாக படிச்சிடுறோம். சமூகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுங்களேன், சமூக பொருளாதார பொருட்கள் எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அது கல்வியிலே ஆட் ஆகும், இடஒதுக்கீட்டிலே ஆட் ஆகும். படிக்கும் போதே இது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்ததுங்க, ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள் முடிச்சுட்டு தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காம போயிடக்கூடாது. அது என்ன சார் ஷார்ட்டாக கொடுத்துட்டாங்க, நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா, Tamil Nadu geography, T N geo, T N economy, அவ்வளோதாங்க. தமிழ்நாடு ஜாகிரபி, தமிழ்நாடு எக்கனாமி, அந்த மாவட்ட புவியியல்னு சொல்லிட்டு இன்னொரு லெசன் இருக்கும். இது எல்லாமே நீங்க படிச்சிட்டீங்கன்னா இந்த ஒரு லைன் கவர் ஆயிடும் பாருங்க. தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சி அவற்றின் தாக்கமும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த ஒரு பெரிய டாபிக்ல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் இருக்குங்க. Four to five questions every exams. இப்போ ஸ்மார்ட்டா படிக்கிற மாதிரி இருக்குமா பாருங்க. ஸோ அப்போ என்னன்னா நமக்கு எந்த இடத்துல இருக்கு, எந்த டாபிக்ஸை கவர் பண்ணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ புவியியல் கூறுகள்லாம் தமிழ்நாட்டு புவியியல் கூறுகள் தமிழ்நாடு ஜாகிரபி தான்ன்றது தெரியணும், அதுதான் மெயின். அடுத்து அரசு நலசார் திட்டங்கள், தற்போதைய சமூக பிரச்சனைகள். ஸோ ஆஸ் யூஷுவல் தான். ஆனால் பாருங்களேன், இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிக்க வேண்டியது, ஆல்ரெடி என்ன கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சமூக பிரச்சனை கொடுத்துட்டாங்களா, இங்க தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், பொருளாதாரத்துல என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல பொருளாதாரம்ன்றது ஒன்று ஆட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமானது நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாவது இடத்துல பார்க்கணும். ஸோ ரெண்டு ரெண்டாவது இடத்துல என்ன பார்க்குறோம், நடப்பு நிகழ்வுகள்ன்றது ஒன்று பார்க்குறோம். ஸோ அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், எந்தெந்த இடத்துலலாம் நடப்பு நிகழ்வுகள் வந்திருக்குன்றதை பாருங்க. ஸோ அந்த நடப்பு நிகழ்வுகள் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். இப்போ படிக்கும் போதே கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்துடும். ஸோ இது பாலிட்டி ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ், இது எக்கனாமிக் ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றத உங்களுக்கு உள்ளுக்குள்ள வாங்கி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சோம். ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும்னா, சிலபஸ் அவுட் சோர்ஸ் என்ன எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் இந்த ரெண்டு யூனிட்லையுமே ஒன்று சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கங்க, பேஸ் ஸ்கூல் புக்ஸ் தான். சரிங்களா? ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் செக்ரேட் பண்ணி அழகாக படிச்சுக்கலாம். அடுத்ததுங்க சார், இப்போ கிட்டத்தட்ட ஒரு நம்ம கவர் பண்ணது பார்த்தீங்கன்னா இருபது ப்ளஸ் ஒரு பதினஞ்சு முப்பத்தஞ்சு கொஸ்டின் கவர் பண்ணிட்டோமா, எந்த டாபிக் எப்படி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடுத்த இருபது கொஸ்டின்ஸ், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்றது யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லுவோம் சிம்பிளா. ஸோ இதை நான் உடைக்கிறேன் மூணா. இதுல மூணாவது பார்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் பாருங்க, தமிழ் சமுதாய வரலாறுல இருந்து, தமிழ் சமுதாய வரலாறுல இருந்து ஆஹ் தமிழ் இலக்கியம் வரைக்கும் பாருங்களேன். தொல்லியல் கண்டுபிடிக்கல, இப்போ வரைக்கும் தொல்லியல் கண்டுபிடிப்புன்றது நடந்துட்டே இருக்கா. அப்ப என்னன்னா நீங்க நல்லா கவனிக்க வேண்டியது, தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள் சங்க காலம் முதல் இக்காலம் வரை. சங்க காலத்துல ஆரம்பிச்சு தமிழ் சமுதாய இலக்கியங்களை இக்காலம் வரைய படிக்கணும், தமிழ் இலக்கியங்களும் படிக்கணும். அப்ப இது ஒரு பார்ட். ஸோ அப்ப இதுல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கா பாருங்க உங்களுக்கு. ஸோ அவுட் சோர்ஸ்லாம் தேவையில்ல, ஃபர்ஸ்ட் பேஸ் தான். இது ஃபுல்லாவே ஸ்கூல் புக்ஸ்லேயே பாதி கவர் ஆயிடுங்க.
சிக்ஸ்த்து நைன்த்து செவன்த்து இதுலேயே ஃபுல்லாக என்ன ஆயிடுதுன்னா பாதி கவர் ஆயிடுது. ஸோ இது இதை நல்லா பேஸ் போடணும், அவுட் சோர்ஸ் கம்மியாக இருக்கும். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திருக்குறள்ங்க. திருக்குறள்ல நமக்கு சமூக அரசியலில் பொருளாதார நிகழ்வுகள், திருக்குறளின் பொருத்தப்பாடு அப்படின்னு என்ன நினைச்சுன்னா இது லெவன்த் எக்கனாமிக்ஸ்ல மட்டும் தான் கொஞ்சம் டாபிக்ஸ் கவர் ஆயிருக்கு. சார் மீதி எல்லாம் திருக்குறள் எங்க படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா full and full out source, வேற ஆப்ஷனே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணி ஆகணும், அவுட் சோர்ஸ் போய் தான் நம்ம படிச்சாகணும். அப்போ யூனிட் சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்குமே பேஸ் கம்மியாக இருக்குது, பட் ஆனால் அவுட் சோர்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பேஸை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அவுட் சோர்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ திருக்குறள் ஃபுல்லாகவே என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் வெளியே தான் போய் ஆகணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நல்ல டாபிக்ங்க. சார் என்ன சார் மூணாவது பார்ட் பிரிச்சுது, மூணாவது பார்ட்டுக்கும் யூனிட் த்ரீக்கும் சம்மந்தம் இருக்கு. என்ன சொல்றீங்கன்றத நான் சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. இந்த டைம் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இப்போ தமிழ்நாடு விடுதலை போராட்டம் ஒரு லெசன் இருக்கு. ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள், பாளையக்காரர்கள், ஆஹ் விவசாய கிளர்ச்சி அதெல்லாம் வரல, அதுல போட்டுக்கலாம். விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம் அவங்கெல்லாம் வருவாங்கல்ல அந்த பார்ட். அடுத்து பாருங்க தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள். இப்ப சீர்திருத்தவாதிகள் நம்ம சொல்லலாம் அயோத்திதாச பண்டிதர், ராமலிங்க அடிகளார், இவங்களா இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணிருக்காங்க. அதாவது முக்கியமா தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள் அவங்கள ஆட் பண்றாங்க, வைகுண்ட சுவாமிகள் அவங்கெல்லாம் சொல்லலாம். அடுத்து சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆயிடும். அப்போ இந்த தேர்ட் பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்க நல்லா ஃபர்ஸ்ட் பார்ட் தேர்ட் பார்ட் முடிச்சிட்டீங்கன்னா அவுட் சோர்ஸ் ஈஸியா படிச்சிடலாம் பாருங்க. ஏன்னா இருபது கேள்விங்க, ஒரு கேள்வியா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு கேள்வியா இருந்தா பரவாயில்ல, இருபது கேள்வியில உங்களுக்கு கிட்டத்தட்ட டென் கொஷின்ஸ் ஏன்னா என்ன இந்த இதுல எடுத்துடலாம், ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரைக்கும் எடுத்துடலாம். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நடப்பு நிகழ்வு கிடையாது. இப்போ நம்ம ரெண்டு யூனிட் பார்த்தோமா, மூணு யூனிட் பார்த்துருக்கோம். இது ரெண்டு யூனிட்ல நான் என்ன சொல்லிருக்கேன், நடப்பு நிகழ்வு சொல்லிருக்கேன், பாலிட்டியிலும் எக்கனாமிலும். பட் யூனிட் சிக்ஸ்ல நமக்கு என்ன கிடையாது, நடப்பு நிகழ்வு கிடையாது. ஆனா எங்க கவர் ஆகுதுன்னு நான் சொல்லிட்டா தொல்லியல் கண்டுபிடிப்புகள். நமக்கு எப்படி இன்டர்லிங்க் பண்ணுவாங்கன்றத பாருங்க. நடப்பு நிகழ்வு கேட்க மாட்டாங்க டைரக்டா. தொல்லியல் கண்டுபிடிப்புகள் இப்போ ரீசெண்டா எங்கேயா அகழ்வாராய்ச்சி நடந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நடப்பு நிகழ்வு கேட்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ என்னன்னா நீங்க படிக்கும் போதே தெளிவா படிச்சிருங்க, எங்கெங்கெல்லாம் கேட்கறாங்க, எங்கெங்கெல்லாம் அவுட் சோர்ஸ் எடுக்கிறாங்கன்றது. அப்போ சிலபஸ் தெரியாம தயவு செஞ்சு போக வேண்டாம். சிலபஸை மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். அழகா மனப்பாடம் பண்றதை விட நான் ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல சொல்லி கொடுக்குறேன். அது மூணு மூணா பிரிச்சுங்க, எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு படிங்க, தப்பே கிடையாது. படிக்கும் போது தெளிவா படிச்சீங்கன்னா சிலபஸை கொஸ்டின் பேப்பர் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். சார் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அயோத்திதாசர் பத்தி கேட்டிருக்காங்க, அப்போ எந்த டாபிக்ல கவர் ஆகுது, யூனிட் சிக்ஸ்ல கவர் ஆகுது அப்படின்றத நீங்க எடுத்துக்கலாம். இது பயங்கரமான ஒரு மார்க் கெய்னிங் விஷயமா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ஸ்கோரும் கம்மியாகாதுங்க. அப்போ பாருங்க, இந்த மூணு யூனிட்டும் உங்களுக்கு அழகா நான் பிரிச்சு சொல்லிட்டேன். நான் ஆல்ரெடி தேர்ட் அந்த யூனிட்ல மூணாவது பாயிண்ட் சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? அது எங்க கவர் ஆகுதுன்னா இங்க ஐஎன்எம்ல கவர் ஆகுங்க. அடுத்ததான் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப important I N M history, history plus I N M சொல்லக்கூடியது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்கிறேன், ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் சிமிலராக கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஒரு வாட்டம் என்ன பண்ணுவாங்க, ஹிஸ்ட்ரியில் ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, ஐஎன்எம்ல ஏழு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ நாகரிகம் எப்படி தோன்றுச்சு, எப்படிலாம் இருந்தது அப்படின்றத பார்த்துருவோம். நான்கு நாகரிகம் பார்த்துருவோம். ரெண்டாவது குப்தர்கள். ஸோ குப்தருடைய ஆட்சி முறைகள், அவங்களுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்த்துருவோம். அடுத்து இங்க வரைக்கும் முடிக்கலாங்க நம்ம இந்த தென்னிந்திய வரலாறு வரைக்கும், சவுத் இந்தியன் ஹிஸ்டரி. பாருங்க, டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், இது வரைக்கும் நீங்க படிச்சிருவீங்க. பட் தென்னிந்திய வரலாறு அப்படின்னு வர்றப்போ ஒரு இடத்துல நிற்பீங்க. சார் என்ன சார் சவுத் இந்தியன் ஹிஸ்டரி யார் யார் சார் வராங்க? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஏன் இந்த டாபிக் மட்டும் நான் இம்பார்ட்டன்ட் சொல்றேன்னா, சவுத் இந்தியன் ஹிஸ்டரியில யார் வருவாங்கன்னா later Cholas, later Pandyas, Chalukyas, Chalukyas, ராஷ்டிரகுடாஸ்கள், ராஷ்டிர குட்டாஸ் அப்படின்னு ராஷ்டிரகுடார்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அவங்க, பல்லவாஸ், பல்லவாஸ், இவங்க எல்லாருமே எங்க வராங்கன்னா தென்னிந்திய வரலாறு. விஜயநகர் அண்ட் பாமினி முடிக்கிறேன் பாருங்க. சார் எங்க சார் விஜயநகர் அண்ட் பாமினி தனியா கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. போன டைம் தனியா கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே இது ஒண்ணுல கேட்டாங்க. அப்போ சவுத் இந்தியன் ஹிஸ்டரி ஹிஸ்டரியில நீங்க சவுத் இந்தியன் ஹிஸ்டரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ஒரு ஏரியா. இதுல நீங்க தப் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து ஏழு கிங்டம் பத்தி பார்ப்பீங்க. அப்போ அந்த கிங்டமை நீங்க படிச்சுதான் ஆகணும். அப்போ சவுத் இந்தியன் ஹிஸ்டரினா நீங்க சாதாரணமா நினைச்ச கூடாது, இது எல்லாமே இருக்குன்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம் கைஸ். ஓகேங்க, நெக்ஸ்ட் ஐஎன்எம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க இருந்து இது வரைக்குமே உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் சொல்லக்கூடியது. ஸோ தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேய, இங்க பாருங்க, நான் யூனிட் த்ரீ ஒன்று பார்த்தோம்ல, நமக்கு யூனிட் சிக்ஸ்ல தேர்ட் பார்ட் பார்த்தேன். ஆங்கிலேயருக்கு ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், எழுச்சிகள். So for example tribal movement, farmers movement, அது பாலிகார்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று மூவ்மெண்ட்டும் என்ன ஆகுதுன்னா இதுலயும் கவர் ஆகும். அப்போ யூனிட் சிக்ஸ்ல ஒரு டாபிக் படிச்சீங்கன்னா ஐஎன்எம்ல ஒரு டாபிக் படிக்கலாம். அப்போ எங்க ஃபோக்கஸ் பண்ணணுன்றதை பார்க்கணும். அப்போ சிலபஸை வச்சு ரெண்டுத்தையுமே படிச்சு முடிச்சாங்க. ஸோ அப்போ இந்த டாபிக்ல இது ஃபுல்லாவே முடியுது. நெக்ஸ்ட், இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போ உருவாக்கப்பட்டது, அதோட முதல் தலைவர் யாரு, மூன்று மாநாடுகள் எப்படி நடந்துச்சுன்றதை பார்த்தோம். தலைவர்கள் உருவாகுதல், கண்டிப்பா ஒரு தலைவர் எப்படி உருவாவானா அந்த ஐஎன்சி கா மூலமா தான் உருவாயிருக்கான் அப்படின்றது சொல்லலாம். ஐஎன்சில எதனா கொல்லப்பட்டு இருந்துச்சுன்னா மிதவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் உருவானது பார்ப்போம். அதுக்கப்புறம் லீடர்ஸ் இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ்ங்க பாருங்க. நான் இது வரைக்கும் ரெண்டாவது பாட்டு முடிச்சேன். மூணாவது பாட்டு leaders, doctor B R Ambedkar, Bhagat Singh, Gandhi, Abul Kalam Azad, Rajaji, சுபாஷ் சந்திர போஸ், அது வரைக்கும் முடிச்சுக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் லீடர்ஸ் முடிச்சிட்டிங்களா? நம்ம யூனிட் சிக்ஸ்ல தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குன்னு ஒன்று பார்த்தோம், பார்த்தோமா? இந்த இடத்துல முத்துலட்சுமி ரெட்டி வராங்களா பாருங்க, மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேச தலைவர்கள், அவள் தான் முடிச்சிட்டாங்க. அப்போ அந்த டாபிக் எங்க கவர் ஆகுதுன்னா திருப்பி இங்க கவர் ஆகுது. அப்போ ரெண்டா படிக்கிறதை விட ஒரே சப்ஜெக்ட் கரெக்டா படிச்சீங்கன்னா நீங்க ரெண்டு யூனிட்டுமே கவர் பண்ணலாம். யூனிட் சிக்ஸையும் கவர் பண்ணலாம், யூனிட் த்ரீயும் கவர் பண்ணலாம் கைஸ். ஸோ அப்போ பாருங்க, தேச தலைவர் முடிச்சோம். தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் பல்வேறு முறைமைகள் மற்றும் இயக்கங்கள், ஸோ சுயமரியாதை இயக்கம், ஓகேங்களா, அப்புறம் நீதி கட்சி, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணலாம், இங்கேயும் ரிப்பீட்டடா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்தது இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ கண்டிப்பாங்க வேற்றுமையில் ஒற்றுமை, மொழியை பத்தி பார்ப்போம், கலாச்சாரங்களை பத்தி பார்ப்போம் இந்திய பண்பாட்டுல. ஸோ இது எல்லாமே வேற்றுமை ஒற்றுமையில கவர் ஆயிடுங்க. ஸோ இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஜவஹர்லால் நேரு நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசுன்னே சொல்லாமா பாருங்க.
இந்தியா ஒரு மதச்சார்பற்ற, மதச்சார்பம்னா ஒரு மதத்தை பின்பற்றல, நம்ம எல்லா மதத்தையும் பின்பற்றுகிறோம் அப்படின்னு சொல்றது இங்க ஐஎன்எம்லேயும் சொல்லிட்டாங்க. பட் அதை நம்ம பாலிட்டிலையும் படிப்போம். ஸோ இப்படி நாங்கள் பிரிச்சுட்டீங்கன்னா உங்க சிலபஸை அழகா உடச்சி படிக்கிறீங்க. சிலபஸை உடச்சி உடச்சி படிக்கிறப்போ அது மனப்பாடம் ஆயிடுமா பாருங்க. சிலபஸ் நீங்க படிக்கவே தேவையில்லை, உடைக்கும் போதே என்ன ஆயிடும் உங்களுக்கு, இது இந்த டாபிக் வரைக்கும் ஹிஸ்ட்ரி, இந்த டாபிக் வரைக்கும் ஐஎன்எம், இது வரைக்கும் லீடர்ஸ், அப்படி இது யூனிட் சிக்ஸ்லையும் கவர் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அழகாக கோத்ரூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அடுத்துங்க பாருங்க, கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி பதினஞ்சு, எக்கனாமிக் இருபது, யூனிட் சிக்ஸ் இருபது, அடுத்து ஐ ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ஒரு பத்து கொஷின் பார்த்தாச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு பத்து கொஷின் தான் இருக்கா பாருங்க. சார் இது ரொம்ப ஈஸி சார். புக்கை பேஸ் வச்சுக்கோங்க, அவுட் சோர்ஸ் போய் தான் ஆகணும் சில இடங்கள்ல. இந்த மட்டும் மூணு சப்ஜெக்ட் சயின்ஸில் சயின்ஸில் அஞ்சே அஞ்சு கொஷின் தான். ஸோ அந்த அஞ்சு கொஷினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்றேன்னா ஃபிசிக்ஸ் பேரண்டத்தின் இயல்புகள் ஆரம்பிச்சு உங்களுக்கு அணுக்கரு இயல்பின் கோட்பாடுகள் அதன் பயன்பாடுகளும் வரைக்கும் முடிக்கணும். இது வரைக்கும் ஃபிசிக்ஸுங்க கண்டிப்பா படிச்சாகணும். ஸோ அப்போ எல்லாத்துலயும் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கலாம் புக் வைஸ்ல. அடுத்தது தனிமங்கள் சேர்மங்கள்ல ஆரம்பிச்சு உலகவியல் கல உணவில் கலப்படம் இங்க இருக்கு பாருங்க. இது கெமிஸ்ட்ரி முடிஞ்சிச்சு. இது ஃபுல்லாவே எங்க வருது? கெமிஸ்ட்ரியில முடிக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, உயிரியல் உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாம வளர்ச்சி, அங்க ஆரம்பிச்சு கண்டுபிடிப்புகள் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஸோ எங்க நான் முடிக்கிறேன்னா நடப்பு நிகழ்வுகள் இங்க வருது, ஆட் ஆகுது. திருப்பியும் நான் என்ன பண்றேன், நடப்பு நிகழ்வுகள் ஆட் ஆகுதுன்றேன். என்ன சார்னா இங்க பாருங்க, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அண்மை கால கண்டுபிடிப்புகள், அண்மை கால கண்டுபிடிப்புகள் நடப்பு நிகழ்வுகள்னா அறிவியலுக்காக ஒருத்தர் என்ன பண்ணிருப்பார் பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்றிருப்பார் மருத்துவத்துக்காக. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்க வரும்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்ல தான் வரும். ஸோ இதுல சயின்ஸ் வேற டெக் வேறன்னு சொல்லிட்டுலாம் படிக்கக்கூடாது, இது எல்லாமே இதுலேயே கவர் ஆயிடும். ஏன்னா எல்லாத்துலயுமே கொடுத்துருப்பாங்க பாருங்க, முக்கிய கோட்பாடுகள் இருந்து எல்லாமே ஆரம்பிச்சு. அப்போ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி பிளஸ் நடப்பு நிகழ்வுகள் இது எல்லாமே என்ன பண்ணி ஆகணும்னா news paper with out source books இது எல்லாமே நீங்க படிச்சு கோத்ரூ பண்ணிக்கலாங்க. ஸோ அஞ்சு கொஸ்டின் தான் சொல்லிட்டு நம்ம விட்டுற முடியாது. ரெண்டாவதுங்க புவியியல். இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட்னு சொல்லுவேன் நான். ஸோ என்னன்னா இது நம்ம இது ஒரு ரெண்டாவே பிரிச்சிடலாமே, மூணாலாம் பிரிக்க தேவையில்ல, ரெண்டாவே பிரிச்சிடுறேன் பாருங்க. இந்தியா புவியின் அமைவிடம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். இந்தியா இயற்கை அமைவுகள் பிசிக்கல் ஃபியூச்சர்ஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பருவமழை நமக்கு தெரியும், இப்போ பருவமழை பெஞ்சிட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்கறது, மழைப்பொழிவு, வானிலை மாற்றம், காலநிலை, ஆறுகள். இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன டாபிக்னா ஆறுகள். ஏன்னா ஒவ்வொன்றுத்துலையும் நான் இம்பார்ட்டன்ட் டாபிக் சொல்றேன், அதுல எந்த கொஷின்ஸ் வருன்றது சொல்றேன் பாருங்க. ஸோ ஆறுகள் ரிப்பீட்டட் கொஷின், புவியியல் அமை அமைவிடத்துல இருந்தும் என்ன பண்றாங்க, இயற்கை பிரிவுல இருந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அப்போ ரெண்டு கொஷின்ஸ் அஞ்சு கொஷின்ஸ்ல இங்கே நீங்க கவர் பண்ற மாதிரி ஆயிடும். அடுத்து பாருங்க, கனிம வளங்கள், இயற்கை வளங்கள், காடுகள் மற்றும் வன உயிர்கள், இது வரைக்கும் ஒரு பாடம் எடுத்துக்கங்க. ஸோ இது வரைக்குமே ஜாகிரபில உங்களுக்கு ஒரு மூணு லெசன்ல கவர் ஆயிடும். வேற எங்கேயும் போக தேவையில்ல. இது இது அவுட் சோர்ஸே நீங்க போகாதீங்க ஜாகிரபிக்கெல்லாம், இங்கேயே முடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, செகண்ட் பாயிண்ட் வேளாண் முறைமைகள். சார் இங்க வரைக்கும் வேளாண் முறைமைகள் முடிச்சுங்க. போக்குவரத்து ஆரம்பிங்க. போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி பரவல். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது ஒரு ஒரு லெசன்லேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு. அடுத்தது பேரிடர் மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் பருவமழை மாற்ற பருவநிலை மாற்றம், புவியியல் அடையாளங்கள், புவியியலின் அடையாளங்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நடப்பு நிகழ்வுன்னு கொடுத்துட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, திடீர்னு ஒரு வால்கனோ எரக்ஷன் ஆயிடுச்சு, அதாவது வெடிப்பு ஏற்பட்டது, ஒரு எரிமலை வெடிப்பு ஏற்படுறப்போ நடப்பு நிகழ்வுகள் எப்படி கேட்பாங்கன்னா, புவி ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் அது எங்கே வெடித்தது, இந்த எரிமலை எங்கே இருக்கு, ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸும் கேட்கறதுக்கு ட்ரெண்டிங் கொஷின் வந்துட்டு இருக்கு. ஸோ எப்படி கொஷின்ஸை கேட்பாங்கன்றது தெரியாது. பட் ஆனால் நம்ம இது ஜாகிரபியை ஒரு பேஸ் வச்சுக்கினா இது இங்கே இருக்கு. ஏன்னா புவியின் அமைவிடம் பிடிச்சிங்கன்னா அந்த அமைவிடத்துல இந்த எரிமலை இல்லைன்றதை நம்ம சொல்லிடலாமா? இதுதாங்க விஷயம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புவியியல்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கேள்விகள் இருக்கு, நடப்பு நிகழ்வோட சேர்த்து முடிச்சிடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை நடப்பு நிகழ்வு சொல்லிருக்கீங்க பாருங்க. சயின்ஸ்க்கு, ஜாகிரபிக்கு, ஓகேங்களா, அடுத்து பாலிட்டிக்கு, எக்கனாமிக்கு, யூனிட் சிக்ஸ்லயும் நான் நடப்பு நிகழ்வு சொல்லியிருக்கேன். எங்க சொல்லியிருக்கேன்? தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்ற ஒரே ஒரு பாயிண்ட்ல மட்டும் தான் வச்சிருக்கேன். மற்ற எதுலையுமே நான் என்ன சொல்ல, நடப்பு நிகழ்வு சொல்லவே இல்லை. அப்போ எல்லாத்துலயுமே நடப்பு நிகழ்வு இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் சிலபஸை நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க காய்ஸ். நம்ம ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், தெரியாத இடத்துக்கு போறப்போ கண்டிப்பா கூகுள் மேப் ஒன்று போட்டுப்போமா? அது கண்டிப்பா ஒரு இடத்துல போய் நிறுத்தும். ஆனா அந்த இடத்துக்கு கரெக்டா அக்யூரா நிறுத்தணும்னா கண்டிப்பா கூகுள் மேப். அதே மாதிரி டிஎன்பிசிக்குள்ள வந்துட்டீங்கன்னா சிலபஸை எடுத்தீங்க, அது அழகா உடச்சி படிக்க ஆரம்பிங்க. அது எங்கெங்கெல்லாம் சோர்ஸ் படிக்கணும், சோர்ஸ் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன் காய்ஸ். கிட்டத்தட்ட eighty percentage of question book தாங்க. வித்தவுட் புக்கு நீங்க அவுட் சோர்ஸ் போகவே கூடாது. புக்கை படிச்சு முடிச்சுட்டு தான் நீங்க என்ன பண்ணி ஆகணும்னா அவுட் சோர்ஸுக்கு போகணும். நீங்க பேஸ் கரெக்டாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவுட் சோர்ஸ்ன்றது ஈஸியாக எலிமினேஷன் மெத்தடில் நீங்கள் கற்றுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் பிரச்சனையே கிடையாது, அழகாக நாங்கள் கொடுத்துருவோங்க. ஸோ that's enough guys. அந்த சிலபஸை படிச்சுட்டு அழகாக எக்ஸாமுக்கு போங்க, பயம் இல்லாமல் போகலாம், தயக்கம் இல்லாமல் போகலாம்னு சொல்கிறேன். அடுத்த வீடியோ பதில் சந்திக்கலாம். நன்றி.